மக்களே வணக்கம். நான் பேஷன் ஃப்ரூட் எடுக்க போகிறேன். கொடியில் நிறைய காய் இருந்துச்சு, இப்போ எல்லாம் பழுத்து கீழே கொட்டுது. ஏன்னா இங்கே காற்றடிக்குது, நல்லா காற்று. ஆடி மாதம் காற்று இப்போவே வந்துச்சுங்க. அதனால் பழுத்ததெல்லாம் அங்கங்கே விழுது. அதை எடுத்து நாங்கள் ஒரு துணி பேக்கில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோன்னா எப்போ வேணால் யூஸ் பண்ணலாம். இங்கே பாருங்கள், அந்த பப்பாயா மரம் ஃபுல்லாக அந்த கொடி ஏறிடுச்சு மேலே. நிறைய காய் இருக்குது. இந்த பக்கமும் விழுந்திருந்தது. இப்போ நான் மேலே ஏறி வந்தேன்னா இந்த பக்கமும் இருக்கும். நிறைய பழம் கிடச்சிது. ஏற்கனவே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ இதுவும் நான் எடுக்கிறேன். அணில் பாருங்கள், மாம்பழத்தை எப்படி கடிச்சு போட்டிருக்குது. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா கழுவிக்கலாம். இது பின்பக்கம், வீட்டுக்கு பின்பக்கம். அதிலே கழுவி அந்த மண்ணெல்லாம் அலசிட்டு எடுத்துகிட்டு போயிடலாம். ராக்ஸி உக்காந்துருக்குது பாருங்கள். பூஸ் ராக்ஸி பூஸ்லாம் அந்த பக்கம் தான் இருப்பாங்க. இவ்வளோ பழம் எனக்கு இன்றைக்கி கிடச்சிது. இங்கேயும் ஒரு கொடி இருக்குதுல்ல பேஷன் ஃப்ரூட், அதுலேயும் விழுந்திருக்குது பாருங்கள் பழம். இது வந்து மிளகா கன்று நட்டுருக்குறோம் இந்த பக்கம் ஃபுல்லாக, முன் தோட்டத்தில் இது. இங்கே பாருங்கள், பழம் கொடியிலேருந்து விழுந்திருக்குது. அவ்வளோதான் மக்களே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பட்டர் ஃப்ரூட் நிறைய பழுத்து அதுவும் தான் ஒன்று ஒன்றா கீழே விழுது. எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி நாங்கள் வச்சுப்போம் ஃப்ரிட்ஜில், தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். பாய்.